கடைசியாக ஒரு இடத்துல சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா கும்பகர்ணன். ரொம்ப சிம்பிளாக அதை பார்க்கலாம். மூத்தவனாக பிறந்தா பிரச்சனை இல்லை, கடைசி பிள்ளையாக பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு வீட்டில் அதிகம் கஷ்டப்படுறவன் நடுவில் பிறக்கிறவன் தான். ஏன் தெரியுங்களா? அவன் ஏதாவது கேட்டான்னு வச்சுக்காங்க, அவங்க அண்ணங்கிட்ட போய் அவங்க அப்பா சொல்லுவார், ஏய் நீ சின்னவன் தானே, பெரியவனுக்கு அடங்கி போனா என்ன, பேசாம இரு அப்படிம்பார். இவன் தம்பி வந்து ஏதாவது கேட்பான், இவன் கொடுக்க முடியாது அப்படின்னா அம்மா சொல்லுவான், ஏதா உன்னை விட சின்னவன் அவனோட சண்டை போடுறிய, உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு விட்டு கொடுத்தா என்ன? அப்ப உங்க அண்ணனுக்கு அடங்கி போன்றான், அம்மா தம்பிக்கு விட்டு கொடு அப்படிங்கிறாங்க. அவன் எதை தான் அனுபவிப்பான்? நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு வீட்டில் 3 புள்ள பிறந்தா மொத பையன் மூத்தவன் எல்லா சலுகையும் அனுபவிப்பான், கடைசி பையன் கடைக்குட்டின்னு எல்லா செல்லத்தையும் அனுபவிப்பான். இந்த நடுவுல பிறந்தா பாருங்க, புது துணி போட முடியாது, நல்ல சாப்பாடு கிடைக்காது. நான் கடைக்குட்டி எங்கள் வீட்டில், அதனால நான் நடுவில் பிறந்து கஷ்டப்பட்டேன்னு அர்த்தம் இல்லை. எங்கள் அண்ணனை என்ன பாடுபடுத்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். பாவமாக இருக்கும் எங்கள் நடு அண்ணன். பெரிய அண்ணனும் அவன் காரியத்தை பார்த்துக்குவான், நாங்கள் எங்களுக்கு அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அவ்வளோதான் கும்பகர்ணன். ராவணனுக்கு சரியான தம்பியாகவும் வீடனுக்கு சரியான அண்ணனாகவும் இருக்க வேண்டிய கட்டாயத்தால் அவனது நிலை மிகச்சரியான ஒரு நிலை. ஏன்னா ஒரே நேரத்தில் அவன் தம்பிக்கு அண்ணனாகவும் இருக்கணும் பாருங்க, அண்ணனுக்கு தம்பியா இருக்கணும். அண்ணனுக்கு தம்பியா பணிந்து நடந்தான். தம்பியை காப்பாற்ற வேண்டியது அண்ணன் பொறுப்புன்னு விபீஷணனை காப்பாத்திட்டு தான் செத்து போறான். இது ஒரு, அதாவது அண்ணனுக்கு தம்பிங்கிற அளவுகோல், தம்பிக்கு அண்ணன்கிற அளவுகோல், ரெண்டையும் காப்பாற்ற வேண்டி வந்ததால அவன் தன்னோட பர்சனாலிட்டின்னு ஒண்ணுமே வச்சுக்கல. இவங்க ரெண்டு பேருக்காகவும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போறான். அது ஒரு மனோநிலை. அந்த மூணாவது வழக்கு அப்படியே வச்சிருங்க. இப்ப கூட நான் இந்த தலைப்பை எப்படி இன்னும் அணுகணும் அப்படின்னு நினைச்சேன்னு கேட்டா, ஐடியாலஜி, தத்துவத்தை வச்சு அணுகணும். மிதவாதம்னா என்ன, குழப்பம்னா என்ன, மிதவாதம் கம்பன் எப்படி ஏற்படுத்துகிறான் அப்படின்னு நம்ம அணுகணும். சம்பவங்களை கொண்டு போற போது ராமன் மிதவாதியா கும்பகர்ணன் மிதவாதியான நபர்களுக்கு போகுது. இது நபர்கள் மீதான விசாரணை கமிஷன் அல்ல, ஒரு ஐடியாலஜி, மிதவாதம் என்ற தத்துவத்தின் மீதான ஒரு விசாரணை. இந்த வேறுபாடு நமக்கு இருக்கணும். தத்துவத்தின் மீதான விசாரணை. என்ன சொல்றாங்க, தீவிரமா இருந்தா பரவாயில்ல சார், டக்குனு அப்படியே. பாரதி ஆரம்ப காலத்துல பலகாரம் திங்கிறதா இருந்தா கூட சொல்லுவான், தம்பி வீர பலகாரம் வாங்கிவான். என்ன வீர பலகாரம்? பஜ்ஜி எல்லாம் வேணாமா, சவுக்கு சவுக்குன்னு இருக்கான், கடம்டான முறுக்கு கரைச்சவு கடிக்கிறதுக்கு வசதியா, தம்பி வீர பலகாரம் வாங்கி வா அப்படின்னார். முதல்ல தீவிரவாதி பாரதி. ஆனா காலம் கனிய கனிய மிதவாதியா மாறுறார். ஏன்?
தீவிரவாதத்தின் மூலமா நம்ம முழு வெற்றி அடைய முடியாது, ஆனா மிதவாதத்தின் மூலமாக வெற்றியை காந்தி சாதிக்கிறார் என்பதை பாரதி லேட்டா கண்டுபிடிக்கிறார். அவர் தன்னுடைய தீவிரவாதத்திலிருந்து மிதவாதம் நோக்கிய பயணத்தில் பாரதி செல்லுகிறார். இது நுட்பமான ஒரு பார்வை. இப்ப மிதவாதம்னா என்ன, தீவிரவாதம்னா என்ன? சார், கடுமையா இருக்க வேண்டிய இடத்துல கடுமையா இருக்கணும், வழவழா குழகுழான்னு பேசக்கூடாது. தருமனையே பாரதி ஒரு இடத்துல சொல்வார், வழவழ குழகுழ தருமனுக்கோ இந்த மாநில தலைமை தந்தார் அப்படின்னு பாஞ்சாலி சபதத்துல ஒரு வார்த்தை வரும். வழவழா குழகுழா வழவழா குழகுழா சொல்லிய, அது வேணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லு. வேணுங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்ற, வேண்டாங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்ற, நீ யோசிச்சுக்க அப்படிங்கிற. அதுக்கப்புறமா அதுல என்னென்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிற. நீங்க பகவத்கீதையை எடுத்து பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா கீதையில கண்ணன் இதுதான் அப்படின்னு சொல்றானா? கர்ம யோகம்மா, ஞான யோகம்மா, பக்தி யோகம்மா, கர்ம பல சந்நியாசம்மா. கடைசியா அர்ஜுன எரிச்சலா கேட்பான், நான் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லி தொலைம்பா. ஏன்னா நம்ம பசங்களுக்கு கணக்கு போடுறதுல இஷ்டம் கிடையாது. ஆன்சர் சொல்லுங்க சார், அப்படியே எழுதிட்டு போறேன், நான் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படி. ஆனா கண்ணன் பகவத்கீதையில அப்படி சொல்ல மாட்டான். என்ன தெரியுமா? நீ ஆராய்ஞ்சு கண்டுபிடி, உனக்கு எதுக்கு அறிவு இருக்கு, நான் இவ்வளவு சொல்லிட்டேன், 18 அத்தியாயம் தேவையா சார்? பகவத்கீதையில 18 அத்தியாயம் தேவையா? இதை செய்ய செய்யாதுன்ட்டு போக வேண்டியது தானே. இதை செஞ்சா இப்படி வரும், இப்படி நீ கர்மத்தை விட முடியாது, நீ சத்திரியன், ஆனா போர்ல மரணம் வரும், பாவம், எல்லாத்தையும் வச்ச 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 வச்சேன்னு சொல்லிட்டு you decide அப்படின்னா மனுஷனுக்கு ரொம்ப சிரமமான விஷயமே என்ன தெரியுங்களா? முடிவு எடுக்கிறது தான். அதனால தான் 100க்கு 90 பேர் முடிவே எடுக்கிறது இல்லை. முடிவு தான் அவங்கள எடுக்குதே ஒழிய அவங்க ஒரு நாளும் வாழ்க்கையில முடிவு எடுத்ததா வரலாறு இல்லை. அவன் செத்து போறான் பார்த்தீங்களா, அதான் முடிவு. அவங்க எந்த முடிவும் தானா எடுக்க மாட்டாங்க. அவங்க சத்தா அவ்வளவுதான், தானா முடிவு வந்துடும். இது சரியான வாழ்க்கை முறையா? யோசிப்போம். முடிவெடுப்பது ரொம்ப கஷ்டமான காரியம். பெரிய அறிஞர்கள் எல்லாத்தையும் முன்னாடி வச்சுட்டு you decide அப்படிம்பாங்க, நீ யோசிச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் கொஞ்சம் அவங்க பண்ண அதே மெத்தட்ல நான் இந்த தலைப்பை அணுகாம ஒரு 5 நிமிஷம் வேற மாதிரி உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ராமன் நல்லவன், ராவணன் கெட்டவன். இதுக்கு மேல ஏதாவது பேச வேண்டியிருக்கா? கதையில எடுத்துக்கிட்டா ராமர் ரொம்ப நல்லவர்ப்பா, முடிஞ்சு போச்சா? ராவணன் அடுத்த முண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டான்பா, கெட்டவன், முடிஞ்சு போச்சா? இதுக்கு மேல அப்புறம் எதுக்கு ராமாயணம்? எதுக்கு 12,000 பாட்டு? எதுக்கு இத்தனை காண்டம்? நல்ல கவனிங்க, ராமன் நல்லவன் ஆனாலும் என்ன ஆனாலும், ராவணன் கெட்டவன் ஆனாலும் என்ன ஆனாலும் வீரன். சீதை அங்க இருந்தா தொடல, தம்பி மேல பாசம் உள்ளவன், கெட்டவன் தான் சொல்லிட்டியே, அப்புறம் என்ன இத்தனா?
ஆனாலும் ஆனாலும் இன்னைக்கு சொல்லட்டுமா, நல்லவன் கெட்டவன் எழுதுனா காவியமே எழுத முடியாது. அந்த ஆனாலும்னு ஒண்ணு போட்டாதான் 10,000 பாட்டே எழுத முடியும். இல்லாட்டி நீங்க 10,000 பாட்டு எப்படி எழுதுவீங்க? இப்போ ஒயிட்னு ஒண்ணு இருக்கு, கரெக்டா? பிளாக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல எந்த சர்ச்சையுமே கிடையாது. White is white, black is black. கிரேன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த கிரேல என்னன்னு கேட்டா எவ்வளவு பர்சன்டேஜ்னு கேட்பான். சார் இதுல 60, இதுல கருப்புல, ஒயிட்ல 40, அது வேற. 50-50 அந்த கிரே வேற. 30 பிளாக்கு, 60 70 வந்து உங்களுக்கு ஒயிட்டு, அந்த கிரே வேற. நீங்க டிஸ்கஷனு ஒயிட்லயும் கிடையாது, பிளாக்லயும் டிஸ்கஷன் கிடையாது, கிரே அப்படிங்கிறதுல மட்டும்தான் டிஸ்கஷன் பாசிபிள். எவ்வளவு தூரத்துக்கு டார்க்னஸ் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சார் எனக்கு ஒரு பல்லு கட்டுறதுக்கு போனேன், எவனும் உடைக்கல, தானா உடைஞ்சது. அந்த பல்லு கட்டுறதுக்கு போனேன். ஏன்னா ஒரு நாள் என்ன அந்த ஒரு 2-3 நாள் அந்த டாக்டர் எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டு அளவு எடுத்து அதுக்கு கப்பு போடுறாரு. முதல்ல குடைவரை கோயில்னு ஒன்று குடவரை கோயிலை நடத்துறார், சிற்பம் செதுக்குனாரு. அப்புறமா மணிமகுடம் பட்டம் சூட்டு விழான்னு ஒரு கப்பு போட்டு விடுறாரு. எல்லாம் முடிச்சிட்டாரு சார். மாட்டிட்டு ஈ காட்டுங்க அப்படின்னாரு. காட்டிட்டு கலர் மாறிடுச்சேன்னாரு. இப்ப என் பல்லு இயல்புல கொஞ்சம் மஞ்சளா இருக்கு, புதுசா அவர் போட்டு கொடுத்த கேப்பு வெள்ளையா இருக்கு. நான் சொன்னேன், நான் எவங்கிட்டையும் பல்ல காட்ட போறது இல்லை, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது டாக்டர். அவர் சொன்னாரு, என் ப்ரொஃபஷன் டிக்னிட்டி என்ன ஆகுறது, அது வந்து இன்னும் 2.5 பாயிண்ட் அதுக்கு கொஞ்சம் டார்க் ஆகணும், 2 நாள் தள்ளி வாங்கும், நான் இதுக்கு கலர் மாற்றி வைக்கிறேன்னாரு. ஏன் சார் இந்த கலர் கூடவா முக்கியம் அப்படின்னா, இல்லை சார், அந்த கரெக்ட் உங்க பழைய அந்த பல்லுல என்ன மஞ்சள் அந்த கலரோ அது இது வந்தாதான் நான் சரியான டென்டிஸ்ட்னு எனக்கு மரியாதை, அதனால நான் ஒயிட் வைக்க மாட்டேன்னு பிடிங்கிட்டார், என் பல்ல பிடுங்கிட்டார். எதுக்கு சொல்ல வரேன், அதுல ஏகப்பட்ட கலர் இருக்கு. அவர்கிட்ட கேட்கிறேன், ஏன் சார் பல்லுல இவ்வளோ இருக்கான்னு. கோட்டுறார் சார், எத்தனை விதமான கலர் இருக்கு பல்லுலன்னு. இதுல எந்த கலர் உங்களுக்கு மேட்ச்ன்னு நான் பார்த்து தான் அந்த கலர் அங்கே ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அப்பதான் நான் தெரிஞ்சேன், ஸ்ட்ரெயிட்டா நீங்க நல்லது கெட்டதுன்னு ஒரு வார்த்தை பிரிச்சு பேசுறதா இருந்தா அதுல எந்த டிஸ்கஷனுக்கும் இடம் இல்லை, காவியத்துக்கு இடம் இல்லை, காவியத்தை எழுதுறதுக்கு இடம் இல்லை, அதை பட்டிமண்டபம் போடுறதுக்கு மேடை இல்லை, அதை பேசுறதுக்கு ஒரு விசாலாட்சியும் மாதுவும் வரவே வேண்டியதில்லை.